Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கடந்த ஒன்பது மாதங்களாக நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி வந்த நம் தேவனாகிய கர்த்தர் இந்த பத்தாம் மாதம் முதலாம் நாள் காலை வேளையில் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக நம்மோடு பேசுவது, நமக்கு வாக்கு கொடுப்பது என்னவென்றால், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்பதே ஆகும். சாலமோன் ராஜா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு திரும்ப கொண்டு வரும்படியாக தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரையும் கூட்டி அவர்களுக்கு முன்பாக, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடாமலும் நம்மை நெகிழ விடாமலும் அவர் நம்முடைய பிதாக்களோடு இருந்தது போல நம்மோடும் இருப்பார் என்றார். தேவனுடைய ஆவி ஓதேத்தின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதால் அவன் தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் பட்சமாய் அவரையே சார்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். யோபு கர்த்தரிடத்தில், நான் என் உமிழ்நீரை விழுங்காதபடி எத்தனை காலம் என்னை நெகிழாமலும் என்னை விடாமலும் இருப்பீர் என்று கேட்டான். தாவீது கர்த்தரிடத்தில், உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியனை விலக்கி போடாதேயும், நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும் என்று விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் நாம் நம்பினவர்கள், நமக்கு உறுதிமொழி கொடுத்தவர்கள், நமக்கு உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுத்தவர்கள் நம்மை கைவிட்டிருக்கலாம். நமக்கு கிடைக்க வேண்டிய வேலை மற்ற காரியங்கள் ஒருவேளை நம்மை கைவிட்டு போயிருக்கலாம். சத்துருக்கள் நம்மை மேற்கொண்டு இருக்கலாம். நம்முடைய ஏமாற்றத்தாலும் தோல்வியாலும் நம்முடைய இருதயம் கவலையில் நெகிழப்பட்டிருக்கலாம். நாம் யாரால் கைவிடப்பட்டிருந்தாலும் இந்த காலை வேளையில் இன்றைய அக்டோபர் மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்பதே ஆகும். ஆம், நாம் எந்த சூழ்நிலையில் கைவிடப்பட்டவர்களாய் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது இஸ்ரவேல் ஜனங்களையும் தன்னை நோக்கி கூப்பிட்ட யோபுவையும் தாவீதினுடைய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்ட சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு நம்மையும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைத்து ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கடந்த நாட்களில் எங்களுடைய இருதயத்தை நெகிழ பண்ணிய காரியங்களிலும் எங்களை ஏமாற்றி கைவிட்ட சத்துருக்களுக்கு முன்பாகவும் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும்போது தேவரீர் நீர் கேட்டு எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடி எங்களை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கிற எங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.